கதையின் பெயர் எப்போறும் உன்னைப்பற்றியே. சுரேஷ் ஒரு சிம்பிள் குடும்பத்தில் பிறந்தவன். அப்பா, அம்மா, ஊர்வசந்தம் எல்லாம் நியாயமாக இருந்தது. இருந்தாலும் அவனுக்கு எந்த நேரத்திலும் ரொம்ப முக்கியமான விஷயம் இருந்தது. அவன் ஆசை பெண் நந்தினி. நந்தினி பள்ளியில் இருந்தபோது சுரேஷுக்கு அவள் மிகவும் பிடித்தவளாக மாறினாள். அவள் அப்படி ஒரு நாயகி போல அழகாக இருந்தாளே, எப்போதும் கண்ணில் கசட்டும் கசட்டும் நடந்து கொண்டு, மனதில் யாராவது குழப்பத்துடன் இருந்தாலும் அவரே அதை தானே தீர்த்து வைக்கின்றாள். ஒரு நாள் சுரேஷ் நந்தினி அருகில் சென்று சொன்னான், நான் உன்னை எப்போவும் நேசிக்கிறேன் நந்தினி. உன்னுடைய சிரிப்புதான் என் உலகம். அவளுடைய நகைச்சுவையான வதனத்தில் சிரிப்போடு, நீ என்னை நம்புகிறாயா என்றாள். ஆமாம் என்றான் சுரேஷ். நான் எப்போவும் உன்னுடன் இருக்கப் போகிறேன். ஆனால் வாழ்க்கையில் உள்ள ஒருவேளை உங்களின் வாழ்வியல் தலைசிறந்த காதல் ஒரு கசப்பான முடிவுக்கு வந்துவிடுகிறது. அந்த நினைவுகள் பல மாதங்களுக்குப் பிறகு கண்ணீராக மாறினாலும் ஒவ்வொரு நாள் அதன் கசப்பில் உயிர் வாழ்வதில்லை. நந்தினி நெற்றியில் சூரியனின் முத்துக்களை கண்ணின் முன்பாக ஏற்றிக்கொண்டு போய் கொஞ்சம் வாழ்க்கை புதிய திசைகளுக்கு அவள் செல்லத் தொடங்கினாள். சுரேஷுக்கு அது இண்டிகா போட்டது. ஏனெனில் அவன் அறிந்திருந்தது அவளுக்கு அவன் மட்டும் இல்லை. பிறகு சுரேஷ் சின்ன வயசுல இருந்ததை நினைத்தான். எல்லா உறவுகளும் கசப்பான நினைவுகளாக மாறினாலும் அவன் அன்பை நீக்க முடியாது. இருந்தாலும் காதல் என்னவென்றால் அந்த உணர்வு எப்போதும் உள்ளே இருக்கும். காதல் அவனுக்கு தொடர்ந்தும் ஒரு ரகசியத்தை தான் வாழ்த்தியிருந்தது.